ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி விலாகு. காலையில் என்ன தான் சீக்கிரம் எந்திரிச்சாலும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எந்திரிச்சேன். என்னவாக இருந்தாலும் நம்மளுக்கு லேட் ஆகிடுதுங்க. நம்மளுக்கு வந்து வேலை வந்து நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்க மாட்டேங்குது. காலையில் டிஃபன் லஞ்ச்லாம் ஓகே, மற்ற வேலைகள்லாம் நடக்க மாட்டேங்குது. நேற்றே பிளான் பண்ணிட்டேன், இன்றைக்கி சப்பாத்தி வெள்ளை பட்டாணி கிரேவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண மாதிரியே காலையில் வச்சாச்சு. நைட்டே பட்டாணிலாம் ஊற வச்சு வச்சுருந்தேன். எம்மியாக சூப்பராக இருந்துச்சுங்க. சப்பாத்தி பண்ணால் அதையே கொண்டு போயிடுவான் என் பையன். ஸோ அவனுக்கு கொடுத்து விட்டுட்டு காலையில் ஒரு பதிவு போடணும் அப்படின்றதுனால அதுக்கு போயிட்டு வீடியோ எடுக்க போயிட்டேன். சரி, அதை எடுத்து முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு உள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு வேலை வச்சுக்கலாம். அதாவது நம்மளுக்கு வந்து ஏதாவது வீட்டில் வந்து ஒரு பெரிய வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னும் போது டைமிங் செட் பண்ணணும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம டைமிங் செட் பண்ணிட்டோம்னா அந்த டைமுக்குள்ளே நம்மளோட வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக என்னென்ன வேலை நம்ம வச்சுருக்கோமோ அதெல்லாம் நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு. ஸோ லெவன் ஓ கிளாக்லாம் நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் பண்ண பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சுங்க. எந்த வேலையுமே செய்ய முடியல. எனக்கு சமையலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு எனக்கு முடிய. ஏன்னா வெளியில் வேறு வேலை நடந்துட்டு இருந்தது. இந்த ட்ரைனேஜ் வேலைலாம் வெளியில் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம நம்ம ஸ்ட்ரீட்டில். ஸோ அதனால் அங்கேயும் வேலை இருந்ததுனால கடைக்கு போகிறது, சிக்கன் வாங்கிட்டு வர்றது எல்லாமே நம்மளுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ அதில் அதனால் நாலு அடுப்பில் நாலு, ஒன்றுத்தில் சாதம், ஒன்றுத்தில் பருப்பு அந்த மாதிரி வச்சுட்டு சைட்லேயும் அப்படியே காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் காட்டுறேன் பாருங்கள். இது எங்களோட மரத்தோட முருங்கைக்காய். இது குட்டியாக இருந்தாலும் நம்ம மரத்து முருங்கைக்காங்க. இந்த முருங்கைக்காய்க்கு தான் எல்லாம் அடித்து அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு அந்த முருங்கைக்காய்லாம் அன்றைக்கி பறிச்சாங்க. மரத்தையே இழுத்து வச்சு பறிச்சாங்க. அதில் மீதி கிடச்ச ஒரு குட்டி முருங்கைக்காங்க எனக்கு. அதை போட்டு கூடவே ரெண்டு கத்திரிக்காயையும் போட்டு சாம்பார் வச்சிடலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைடில் வந்து சரி வெளியில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கும் டீ போடணுன்ட்டு சைடில் டீ போட்டுட்டு அப்படியே பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுட்டேன். சரி எல்லாமே ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி சைடில் நறுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா சோம்புத்தூள் போட்டேன். நார்மலாக மிளகாத்தூள், கரம் மசாலா பெருசாக எதுவும் நான் ஆட் பண்ண மாட்டேன். மிளகாத்தூள், கரம் மசாலா இது மட்டும் தான் நான் போடுறது. லாஸ்ட்டாக பெப்பர் தூள் போட்டு பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சோம்பு தூள் போட்டாங்க. எம்மியாக வேறு லெவலில் இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக வந்தது. கிரேவி சிக்கன் கிரேவி வேறு லெவலில் வந்திருந்தது. அப்படியே நான் வேலை பார்த்துட்டே சைடில் வந்து பாத்திரமும் தேய்ச்சிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம இன்னொரு வேலை இருக்குது, உள்ளே வந்து நம்ம பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும் அப்படின்றதுனால சரி இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே நாலு வேலையும் சேர்ந்தாப்புல நம்ம செஞ்சுக்கிட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதை செஞ்சிட்ருக்கும் போதே எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு மணி ஆனாலும் நம்மளோ பிளான் பண்ண வேலையை நம்ம விடக்கூடாது இல்லையா? பிளான் பண்ண வேலையை கரெக்டாக அதை செஞ்சிடணும். சரி ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த வேலையை பண்ணிடலாம் அப்படின்றதுனால இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சமையல் பண்ணிவிட்டு அதுக்கு போகலாம் சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே சாதமும் வெந்துடுச்சு. சாதம் ஒரு பக்கம் வடித்து விட்டுட்டு சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு சரி டீயை வந்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
டீயை குடிச்சிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் கிரேவி பண்ணலாம். ஏன்னா என் பையன் வந்து அவன் வெளியில் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவனுக்கு கொஞ்சம் சமையல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட், அவங்களே ஓனாக சமைக்கிறதுனால. ஸோ அதனால் சிக்கன் கிரேவி வந்து பண்ணும்போது என்னை கூப்பிடுங்க, நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி டீயை கொடுத்துட்டு வந்துடலாம்ப்பா, அதுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவனை வர சொல்லிட்டேன். அவன் தான் பண்ணிகிட்டு இருந்தான், நான் கூட நின்று ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன் அவனுக்கு. சிக்கனுக்கு மட்டும் கிரேவி பண்ணிகிட்டு இருந்தான். இது பார்த்திங்கன்னா மசாலாலாம் போடலை, எதுவுமே போடாமல் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மூடி வச்சுருந்தோம். அந்த கேப்பில் போயிட்டு திருப்பியும் மீதி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அந்த கேப்லேயே நான் போய் தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறமா சிக்கனுக்கு வந்து அவனே தான் மறுபடியும் அவனை கூப்பிட்டு மசாலாலாம் நீயே போடு, எந்த அளவுக்கு போடுற பார்க்கலாம், உப்புலாம் எவ்வளோ போடுற, காரம் எவ்வளோ போடுற பார்க்கலாம் சொல்லிவிட்டு அவனையே வந்து எல்லாமே போட வச்சேன். போட்டு சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டு செஞ்சு பாரு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கையோட வீட்டை கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு தாங்க நான் நான் பிளான் பண்ண வேலைக்கே போனேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சிம்பிளாக வந்து சாம்பார், சிக்கன் கிரேவி, அப்புறம் நேற்று வச்ச ரசம், கொஞ்சம் பட்டாணி இருந்துச்சு காலையில் பண்ணோம் இல்லைங்களா அந்த கிரேவி, அதையும் வச்சு சிம்பிளான லஞ்சை வந்து ஃபுல் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பாய்.